செம்ம வெயில், வெயிலே தாங்க முடியலன்னு சொல்லி ஒரு ஜூஸ் சாப்பிட்லான்னு கடைக்கு போயிருந்தேன். அப்போ தான் இந்த ஜூஸ் சாப்பிட்டேன். தேங்காய் பால்ல இப்படி ஒரு ஜூஸா, இது எப்படின்னு ரெசிபியை கேட்டு வந்தேன். செய்யலாமா? இப்போ ஒரு ஃபுல் தேங்காயை இந்த மாதிரி பீஸாக எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு 3 ஏலக்காயை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கங்க. ஒரு 10 பாதாம் வந்து நல்லா ஊற வச்சுட்டு தோலை நீக்கிட்டு இந்த 10 பாதாமையும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் சால்ட்டு இதையும் சேர்த்துட்டு இதை நம்ம வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா நம்ம இந்த ஜூஸுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை தான் 4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட கொஞ்சமாக ஐஸு, ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வந்து ஸ்மூத்தாக அரைச்சிட்டு இதை நம்ம தேங்காய் பால் வடிகட்டுற மாதிரியே வடிகட்டி எடுத்துக்கலாம். திக்காக இருந்ததுன்னா ஜூஸ் சூப்பராக இருக்கும். நல்ல சில்லுன்னு ஒரு டம்ளரில் ஊற்றி பாதாம் பொடியை சாப் பண்ணி அதோட ஆட் பண்ணி சாப்பிடுங்க. இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு நல்ல ட்ரிங்க்கு, குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே தேங்காய் பால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குடல் புண்ணெல்லாம் வந்து ஆத்துறதுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ரம்ஜானும் ஸ்டார்ட் ஆக போகுது. இஃப்தாருக்கும் ஒரு சூப்பர் ட்ரிங்க்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.